திருமறையை நாம் பார்க்கின்ற போது திருமறை அநேக நிலைகளிலே மக்களுக்கு அநேக உண்மைகளை சத்தியங்களை அறிய வைக்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் சொன்னார், மனுஷனே நன்மை இன்னதென்று கர்த்தர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு எதை உன்னிடத்தில் கேட்கிறார்? கர்த்தர் கேட்கிறார், அறிய வைக்கிறார். வீணான சடங்காச்சாரங்கள் அல்ல, ஆண்டவருக்குள்ளாக ஆண்டவர் விரும்புகின்ற நிலையிலே வாழுகின்ற வாழ்வு என்பதை திருமறை அறிய வைத்திருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இயேசு சுவாமி சொன்னார், என் என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்கிறவன் அதிலே பிரவேசிப்பதில்லை என்று ஆண்டவர் அறிய வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். எலியா யாவே உண்மையான தேவன் என்பதை மக்களுக்கு அறிய வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு சுவாமி ஜனங்களிடத்திலே கேட்டார், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்கிறார்கள்? எலியா என்று சொல்கிறார்கள், தீர்க்கன் என்று சொல்கிறார்கள், யோவான் ஸ்நாபகன் என்று சொல்கிறார்கள். இயேசு சுவாமி கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? அவர் சொன்னார், பேதுரு சொன்னார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அறிய வைத்தார். அவர் மேசியா, அவர் மீட்பர், அவர் கிறிஸ்து என்பதை அறிய வைத்தார். இயேசு சுவாமி சொல்கிறார், இதை உனக்கு பரலோகத்தில் இருக்கிற தேவன் வெளிப்படுத்தினார் என்று சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். யோவானுடைய சீடர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து கேட்டார்கள், வருகிறவர் நீர்தானா அல்லது இன்னொருவருக்காக நாங்கள் காத்திருக்க வேண்டுமா? இயேசு சுவாமி அறிய வைத்தார். என்ன சொன்னார்? நீங்கள் கண்டவைகளையும் கேட்கிறவைகளையும் போய் யோவானுக்கு சொல்லுங்கள். என்ன கண்டார்கள், கேட்டார்கள்? முடவர்கள் நடக்கிறார்கள், பார்வையற்றவர்கள் காண்கிறார்கள், ஊமையர் பேசுகிறார்கள், ஆண்டவருடைய நாமம் மகிமை அடைகிறது, போய் சொல்லுங்கள், அவன் அறிந்து கொள்ளட்டும். அறிய வைத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற போது மற்றவர்களுக்கு உண்மையை சத்தியத்தை அறிவிக்கின்ற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதைத்தான் கல்விப்பணி செய்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கின்ற போது அத்தேனே பட்டணத்திலே பவுலடியார் போய் நிற்கிறார். மார்ஸ் மேடையிலே பவுலடியார் நிற்கின்ற போது அவர் இப்படி சொல்கிறார், நான் இந்த பிராந்திய இந்த இடத்திலே எல்லாம் நான் சுற்றி பார்த்தேன், உங்கள் ஆராதனைக்குரியவைகளை நான் கவனித்து பார்த்தபோது அங்கு பலிபீடத்திலே அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருக்கிற ஒரு பலிபீடத்தை கண்டேன்.
நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அறிய செய்தார். நீங்கள் அறியப்படாத ஆண்டவருக்கு என்று எழுதி வைத்திருக்கிறீர்களே, அதை நான் அறிவிக்கிறேன். அவர் யா வேறு யாரும் அல்ல, இந்த உலகத்தை படைத்தவர், இந்த உலகத்தை பாதுகாக்கின்றவர், இந்த உலகத்தை வழிநடத்துகிறவர். அவரிலே நாம் ஒவ்வொருவரும், அவர் நம் ஒவ்வொருவருக்கும் தூரமானவர் அல்ல. அவருக்குள்ளாக நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம் என்ற உண்மையை பவுலடியார் மார்க்ஸ் மேடையிலே நின்று அத்தேனே பட்டணத்தின் மக்களுக்கு அறிவித்து அறிய வைத்தார் என்று நாம்.